இவர் தான் உங்க பெட்மெட்டா?
வணக்கம் மங்களே, welcome to Keeripulla channel. Kamrudin பார்வதியின் லீலைகள். ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் டைட்டில் வைக்கக்கூடாதுன்னு ரொம்ப நாள் நான் கண்ட்ரோலாக தான் இருந்தேன். ஆனால் நேற்று இவங்க பண்ணதெல்லாம் டூ மச் டூ மச் அப்படி போச்சு. வேற வழி இல்லை, இதை பேசிதான் ஆகணும். என்ன பண்ணுறது டேய், இது இது என்னடா, என்ன ஷோ, என்ன நடக்குது அப்படின்னு சுத்தமாக புரியல. நாளுக்கு நாள் வெவ்வேறு மாதிரி போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நான் என்னென்ன அவங்க பேசுனாங்க, என்ன ஆக்சுவலாக நடந்திருக்கு, அதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்க. வரும்போதே ஒரு நூறு நூற்றி ஐம்பது லைக்கை போடுங்க ப்ளீஸ். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இது நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அங்கங்கே கிளிப்பில் வந்துட்டு ஆடியோ ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் அதை சப்டைட்டிலாக நானே சொல்லிடுறேன், ஓகேவா? அதை நல்லா அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி காதை வச்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது என்ன வேர்டுங்கிறது நல்லா புரியும். ஸோ ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, நேற்று நைட்டு வந்துட்டு மிட் நைட்டில், எப்போதும் மிட் நைட்லாம் அது நடக்குது. ஸோ மிட் நைட்டில் காமு கா பார்வதி இவங்க ரெண்டு பேரும் அந்த பெ பெட்டு பெட்ரூம் இருக்குல்ல, ஸோ அந்த பெட்டுக்கிட்ட போயிட்டு பார்வதி இருக்காங்க. பார்வதி தூங்க போகுது. ஸோ அப்போ நம்ம காமு மாமா என்ன பண்ணுறாரு, அப்போது ஒன்று கேட்குறாரு, நானும் வந்து பக்கத்தில் படுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐ மீன் ஒரே பெட்டில் ஒரே பெட்டில் நல்லா சொல்லிக்க, நான் இது தப்பாக சொல்லப்பா, அப்புறம் ஏன் மேலே பழி போடக்கூடாது, படுக்கலாமா ப்ரோ, இது என்ன ஒன்றா படுக்கல என்ன இருக்கு அப்படின்னு. பட் அங்கே தான் அங்கே தான் அங்கே தான் பார்வதி ஒன்று சொல்கிறாங்க, இது ஷோ, ஷோவில் அப்படி வேண்டாம், நம்ம வெளியில போய் தூங்கலாம். ஏன்னா பிக்பாஸ் வீட்டில் உங்களுக்கு சாப்பிட்றதுனாலே என்ன மீனிங்கும் உங்களுக்கு புரியும். அப்போ இதையும் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்படி சொல்லும் போது காமு அம்மா அந்த பிரதீப் ரங்கநாதன் ஸ்மைல் போட்டு அப்படியே கிளம்பிடுறாரு. ஸோ இதுதான் வந்துட்டு ஆக்சுவலாக அங்கே நடக்கிற சினாரியோ. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அதுக்கப்புறம் வெளியில இது இது இதுக்கப்புறம் முன்னாடியா இது பின்னாடியா, ஆமா இதுக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன். ஸோ வியானா வந்துட்டு எப்ஜே கிட்ட அவங்க வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்களா, புரியும் உங்களுக்கு.
இவங்க ரெண்டு பேரும் எதுக்குள்ளேருந்து வராங்க?
அப்போ வந்துட்டு அவங்க வந்து மிரரில் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு எங்க எங்கேருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எங்கேருந்து வராங்க, கமருதீனும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் ரூம்ல இருந்து. அப்போ பார்வதி வந்து பிக்பாஸ் க்ளோஸ் பண்ணணும்னு தெரியாத உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க. நான் அங்கேருந்து வெளில வரும்போதே அப்படி இல்லை இல்லை அவங்களுக்கு ஏதோ சாப்பிட்டது பருக்கைகள் அங்கங்கே மாட்டியிருக்கு. ஸோ அதை அப்படி பண்ணிட்டு வந்துருக்காங்க ரெண்டு பேரும், அவ்வளோதான். வேற ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல மக்களே, புரியுதா? Don't don't over think பண்ணாதீங்க, தப்பு அது. ரெண்டு பேரும் போனாங்க, உள்ள பேசுனாங்க, வெளியில பேச இடம் இல்லை, ஸ்மோக்கிங் ரூம்ல தனியாக இருந்துச்சு, கேமரா அலோடு கிடையாது. ரெண்டு பேரும் நைட்டு எல்லாரும் தூங்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வெளில பேசிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் உள்ள பேசிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். They are adults, adults whatever they do, அதெல்லாம் பர்மிஷன்ஸ்லாம் தேவையில்லை, ஓகேவா? இப்படி போயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது சிங்கிளாக உள்ளவங்க இதுல என்ன இப்ப பிரச்சனைனா, டேய் Kamrudin fans and Parvathi fans, நீங்க கானா வினோத ஒண்ணு சொன்னீங்க பாருடாடா பாப்பா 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 இப்போ ஒரு முட்டு கொடுக்குறானுங்க. அவங்க எப்படின்னா கமருதீன் வந்து சிங்கிளாம், பார்வதியும் சிங்கிளாம். அதனால அவங்க மிங்கிளானாலும் தப்பு இல்லை, என்ன பண்ணாலும் தப்பு இல்லை, கியா மியா பண்ணாலும் தப்பு இல்லை, கிஸ் அடிச்சாலும் தப்பு இல்லை, கட்டி பிடிச்சா தப்பு இல்லை, காலை நோண்டுனா தப்பு இல்லை, தொடைய சொல்றனா தப்பு இல்லை, கையை விட்டா தப்பு இல்லை, கூட போய் தூங்குன்னு கேட்டா தப்பு கிடையாது, ஹானின்னு எழுதி காமிச்சா தப்பு கிடையாது, எதுவுமே தப்பு கிடையாது. Because they are adults சொல்லிட்டு அவங்க ஃபேன்ஸ் ஆர் முட்டு கொடுத்தி ஃபைன். என்ன பண்றது எனக்கு புரியலையே. ஆ ஒன்றும் புரியலையே எனக்கு. ஏன்னா எல்லாருக்கும் பொது தானே, கல்யாணம் ஆனவனா இப்படி இருக்கலாம், கல்யாணம் ஆகாதவன் இப்படி இருக்கலாம், ரூல்ஸ் இருக்கா? அப்படி எதுவும் ரூல்ஸ் இருக்கா? யாருடா நீங்க எல்லாம் முட்டு கொடுத்தா எல்லாத்துக்கும் கொடுங்க, இல்லை எல்லாத்துக்கும் கொடுக்காதீங்க, அடிங்க, நீங்களே அடிங்க. ஆமா கம்மதி பண்ற தப்பா இருக்கு, நாங்க என்ன பண்றது சொல்லிட்டு போ, ஈஸியா ஓகேன்ட்டு போயிருவோம். நீயும் வந்துட்டு வினோத் பண்ணும்போது ஒன்று சொல்லும் போது கல்யாணம் ஆயிருந்தா எனக்கு எப்படியெல்லாம் ரெண்டு புள்ள இருக்குன்னு யாரா நீங்கெல்லாம் கேவலமான பிறவிகளா இருக்கீங்களா, எதுக்குடா இப்படி? இதுல காலையிலேயே வந்துட்டு வந்துட்டு கமருதீனும் வந்துட்டு பார்வதியும் பேசிக்கிறாங்க. கமருதீன் சொல்றான், இல்ல இல்ல எதா இருந்தாலும் நம்ம அவுட் சைட் பார்த்துக்கலாம், அந்த அவுட் சைடில் வந்து no cameras are don't allowing peoples to be ah who. அதாவது அவனை சுற்றி மக்கள் இருக்க மாட்டாங்களாம், அவனை சுற்றி கேமரா இருக்காதான், வெளியில் நம்ம போய் என்ன வேணாலும் பேசிக்கலாம், புரியுதா பார்வதி அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு உடனே பக்கோன்னு ஆகுது. ஆஹா இவ்வளோ வச்சு கண்டென்ட் போலாம் இருந்தானே, இவன் இப்போ கலட்டிக்கிறானே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்ல போது பிக் பாஸ் அங்கே கொடுக்குறாரு ஸ்கூல் டாஸ்க், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்கூல் டாஸ்க்கு அதில் லவ் பண்ணுற கான்செப்ட் பண்ணுவாங்க, அப்புறம் திரும்ப ஜாயிண்ட் அடிக்கும், அப்புறம் அதுதான் அது நடந்துடும். வெளில வரும்போது அது தெரியல, அது நமக்கு நம்ம கையில கிடையாது. ஆல்ரெடி அது எடிட்லாம் பண்ணி போட்டானுங்க பார்வதி. அது ரெண்டு புள்ள டேய் உங்களாம் கொழுப்புடா அந்த மாதிரி இருக்கு. நம்ம கையில எதுவும் கிடையாது. நான் தவறா எதுவும் சொல்ல கிடையாது. அந்த பொம்மை அந்த மாதிரி பொம்மையெல்லாம் பிக் பாஸ் வீட்டுல கொடுப்பாங்க, ஓகேவா? டாஸ்கில் அதை எடுத்துட்டு வருவாங்க. அதை ஏதாச்சும் பே பேரண்டிங் மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கலாம், ஸ்கூல் டாஸ்க் கொடுக்குற மாதிரி என்ன வேணாலும் கொடுக்கலாம்ல. அதை நான் சொல்றேன். நான் உங்களிடம் ஷோ பண்றேன், இப்படியெல்லாம் இருக்கணும், அதை நீங்கள் முடிவு செய்து கொள்வது உங்களோட உரிமை, நான் அப்படி சொல்லலை. இப்படி நாங்களும் கமலஹாசன் மாதிரி சொல்லுவோம்ல என்ன? ஓகே, இந்த கண்டென்ட் பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தைரியமா மறக்காம பதிவிடுங்க. Please, I I want your emotions, ஓகேவா? ஸோ அதனால் please share the videos and subscribe. நான் உங்களை லைவ்ல சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு காஜிசி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாடா.